Welcome to Madras VEETTU SAMAYAL. நம்ம ரோஸ் செடி அதிகமாக வளர்க்குறோம் அப்படின்னா உங்கள் வீட்டில் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு pesticide ன்னு பார்த்தா kem தான். இது 100% ஆர்கானிக் தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது Aphids தான். Aphids வந்து பார்த்திங்கன்னா செடியோட துளிரில் இலைகளுக்கு பின்னாடிலாம் காணப்படும். இது தமிழில் வந்து அஸ்வினி பூச்சின்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு க்ரீன் கலரில், ஒரு மாதிரி எல்லோவாக, பிளாக்காக, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்குது இதுலேயே. ஸோ இதையும் வந்து நம்ம வந்து kem வச்சு நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த ஏஃபிட்ஸையும் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான் இந்த ஃபோட்டோ நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ஸ்பைடர் மைட்ஸ் தான். ஸ்பைடர் மைட்ஸ் எப்படி இருக்கும்னா பாருங்களேன், ஒரு மாதிரி கருப்பு புள்ளி இல்லைன்னா சிகப்பு புள்ளி அந்த மாதிரி இலைகள் கடியில் காணப்படும். இலைகளோட மேலேயும் வந்து இலைகளோட நிறமே வந்து மாறி காணப்படும். ஒரு மாதிரி சில்வர் கலரு, ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் மாதிரி இருக்கும். ஸ்பைடர் மைட்ஸ் ஒரு சிலந்தி பூச்சினால வரதான். நம்ம அப்பப்போ செடிகளை நோட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து லைட்டாக வரும்போதே நம்ம வந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அதிகமாக பாதிப்பாச்சு அப்படின்னா எல்லா செடிக்கும் பரவி ரொம்பவே தொல்லை கொடுத்துரும். அதனால் கொஞ்சமாக இருக்கும்போதே நோட்டீஸ் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. உங்கள் ரோஜா செடியில் Thrips வந்ததுன்னா இப்படி தான் இருக்கும் பாருங்களேன். ஒரு மாதிரி எல்லோயிஷாக இருக்குது, ஒரு மாதிரி டாட் டாட்டாக இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி பூக்கள் சரியாக விரியாமல் இந்த மாதிரி கறி கறி தான் காணப்படும். அதோட பூச்சி வந்து இந்த Thrips பூச்சி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஸோ kem தான் இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம் நம்ம. பாருங்கள், இது வந்து ஒரு 100 ml பாட்டில் இது. தோ ஸோ இப்படி தான் இருக்குது. இப்போ தான் ஓப்பன் பண்ணினேன். ஓப்பன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு லிட்டருக்கு 1 ml அந்த மாதிரி கணக்கு வச்சு அடிச்சுக்கோங்க. 1 லிட்டர் வாட்டருக்கு 1 ml mix பண்ணால் போதும். நான் பாருங்கள் ஒரு ஹாஃப் ml எடுத்து வச்சுருக்கேன். ஹாஃப் லிட்டரில் மிக்ஸ் பண்ணலான்னு. ஹாஃப் லிட்டர் தண்ணி, ஹாஃப் ml kem இதில் ஊற்றிட்டேன். இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த பாட்டில் மூடிக்கு மேலே இந்த மாதிரி மெஷரிங் கப் வருது, அதிலே அளந்து எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த செடியில் தெரியுதா Thrips இருக்குது. இந்த மாதிரி இலைகள் சுருங்கி காணப்படும். எல்லா ஸ்டெம்முமே இதே மாதிரி தான் இருக்குது. இதோ ரொம்ப மைன்யூட்டாக பொடி மாதிரி ஒரு பூச்சி இருக்கும் இதில். ஸோ அதுதான் இந்த மாதிரி பண்ணுறது. முக்கியமாக துளிரில் தான் இந்த மாதிரி பண்ணி வச்சிடும்.
உங்களுக்கு நல்லா தெரியணுன்றதுக்காக தான் நல்லா க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் நான். இங்கே கூட ஏதோ ஒரு பூச்சி இருக்குது. இதோ இதுதான் புதுசாக வந்த பேசில் சூட்டு. எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்களேன், கீழேருந்து வந்திருக்கு. அது கூட பேசில் சூட்டு வரத்துக்கு என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கலான்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நல்லா புஷ்ஷியாக இருந்தாலும் இந்த செடி இதில் ட்ரிப்ஸ் அட்டாக் இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சமாக இருக்கும்போது ட்ரீட் பண்ணும். அதனால தான் இதுக்கு ஸ்ப்ரே பண்ணிடலாம். நல்லா இலைகளோட அடியில் மேலே எல்லாம் நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. முக்கியமாக ஈவினிங் டைமில் பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸ் கொடுக்கலாம். ரொம்ப பாதிப்பு இருந்ததுன்னா 3 நாளைக்கு ஒரு டைம் கொடுங்க. இலையோட அடியில் மேலே எல்லாமே ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த kem வந்து மீலி பக்ஸு, ட்ரிப்ஸு, அப்புறம் இந்த மாதிரி எந்த பூச்சினால் ஏற்படுத்தக்கூடிய எந்த பிரச்சனைக்குனாலும் இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இது ஆல் இன் ஒன் தான். இது வந்து இம்யூனிட்டி பூஸ்டருன்னு சொல்கிறாங்க. அதாவது செடியோட இம்யூனிட்டியை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்படி தாங்க இதுக்கு ட்ரீட் பண்ணும்.
உங்கள் செடியில் த்ரிப்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், பாதிக்கப்பட்டிருக்க இலைகளெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்ததை ஒரு கவரில் போட்டு ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ அதே மாதிரி இந்த கட் பண்ணுற செடியை வந்து தனியாக வச்சு கட் பண்ணுங்கள், மற்ற செடிகளோடு வைக்காதீங்க. ட்ரிப்ஸ் வந்து ரோஸ் செடிக்கு மட்டும் வராது, எல்லா செடிக்குமே வரும். முக்கியமாக மாதுளம்பழ செடிக்கு அதிகமாக வந்து எஃபெக்ட் பண்ணும். பாருங்கள், இந்த அளவு வந்து எல்லா இலைகளையுமே பாதிக்கப்பட்ட இலைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன் நான். ஸோ கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு kem வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸோ ரிசல்ட்டு நல்லாவே இருக்கும். வர இலைகள் வந்து புதுசாக வர இலைகளில் எந்த பாதிப்பும் இல்லாமல் சூப்பராகவே தழைஞ்சு வருவாங்க. ஸோ இது வந்து இன்னொரு மெத்தடில் இந்த மாதிரி தான் நம்ம வந்து த்ரிப்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்.
பண்ண இலைகளை ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டேன். இதை கட்டி தூரமாக போட்டுடலாம். ஸோ இல்லைன்னா இங்கேயே தொட்டியையும் நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இது மேற்கொண்டு பரவாமல் இருக்கும்.
த்ரிப்ஸ் அட்டாக்கு பிறகு இலையெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து kem வந்து ஸ்ப்ரே பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கப்புறமான ரிசல்ட் இது. நல்ல சூப்பராகவே புஷ்ஷியாக வளர்ந்து நல்லா கொத்து கொத்தாக பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது இலைகள். இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இது கூட வாங்கி வச்ச எல்லா செடிகளுமே நிறைய பூக்கள் பூத்துட்டாங்க. ஒரு 500 பூக்கள். இது மட்டுமே ரொம்ப டல்லாகவே இருந்தது. அதனால் வந்து ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்தது எனக்கு. ஸோ இப்போ தான் எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ அந்த த்ரிப்ஸ் அட்டாக்லேருந்து மீண்டு வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக புஷ்ஷியாக அழகாக இருக்காங்க பாருங்களேன். நீங்களும் உங்கள் வீட்டில் kem வாங்கி உங்கள் ரோஜா செடிக்கு பயன்படுத்துங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ புஷாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.